Hi friends, hello, welcome back to my channel friends. நம்ம சேனல் பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். நாங்கள் இப்போ புதுசாக வந்து திருவிழாங்காட்டில் ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வேலை வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும் நம்மளுக்கு. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரே ஃப்ளோர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஃப்ளோர்னால நம்ம பில்லருக்கு வந்து நாலு ராடு போடுறோம் டுவெல் எம்எம். மேட்டுக்கு வந்து எயிட், பில்லருக்கு வந்து டுவெல் எம்எம் ராடு போட்டிருக்கோம். மேட்டுக்கு வந்து டென் எம்எம் போட்டிருக்கோம். ரிங் வந்து ஸ்பேஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஒன்று, ஆறு இன்ச்சுக்கு ஒன்று அந்த மாதிரி கட்டியிருக்கோம். எல்லாமே பன்னெண்டு காலம் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு காலத்துக்கு ஒரே மாதிரி தான் கட்டியிருக்கோம். நாலு twelve mm rod, ten mm வந்து மேட்டு கட்டியிருக்கோம். இந்த பில்டிங் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி முட இப்போது பெடல் போட்டிருக்காரு. இந்த பெடல் போட்டுட்டு அதுக்கு மேலே பில்லரை உட்கார வச்சுட்டு அப்புறம் வந்து ஒட்டு கொண்டு போட்டு கம் கொம்பை போட்டு கட்டி விட்ருவோம். கட்டி விட்ட பிறகு ஜல்லி போடலாம். இப்போ ஜல்லி வந்து சில பேர் ரெடி பண்ணி இருக்கிறாங்க ஆளுங்க. ஒரு மூணு பேர் வந்து காலத்தை இறக்குறாங்க. ஒருத்தர் கீழே இறங்கியிருக்காரு. அது கீழே வந்து கவரிங் வைக்கிறாங்க. இந்த காலம் எத்தனை வரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க பெரிய ஆளுங்க. உங்களுக்கு வந்து கீழே ஸ்பேஸ் இருக்கணும் இல்லையா, அதனால் ஸ்பேஸ் இருக்கிறதுக்கோசம் கவரிங் இருக்கணும். அதுக்கோசம் கீழே கல் வச்சுருக்காரு. இப்போ வந்து பில்லர் தூக்குறாங்க. தூக்கிட்டு கட்டிட்டு அப்புறம் ஜல்லி போடுவாங்க. இந்த மாதிரி மொத்தம் பன்னெண்டு காலம் இறக்கணும். ஒரே நாளில் இறக்கிடுவோம். பன்னெண்டு காலம் பன்னெண்டு காலம் இறக்கிட்டு இன்னைக்கு வேலை முடிஞ்சிடும். பன்னெண்டு காலம் இறக்கி ஜல்லி போட்டுட்டு டேப்பரை தட்டிட்டு, டேப்பர் என்ன தெரியல, அந்த இது கீழே வந்து முக்கால் அடி ஜல்லி போட்டுருவோம் கீழே. அதுக்கு டேப்பர் வந்து ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி வரைக்கும் வரும். அதை போட்டு அவன் எப்படி அந்த டேப்பர் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. அந்த கொத்தனார் என்ன பண்ண போகிறான்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை அடி வரும் நினைக்கிறேன். ஒன்றரை அடி தான் பண்ணுவான். ஏன்னா நான் சொல்லியிருக்குது அது மாதிரி தான், அப்படி தான் பண்ணுவாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். இப்போ வந்து கம்பி கட்டுறாரு பாருங்கள். இந்த நாலு கம்பி நாலு பக்கம் பரவிட்டு கட்டுறாங்க. டேப் மேட்டுக்கு மேலே நாலு கம்பி நாலு பக்கம் கார்னரில் போகுது பாருங்கள். இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று, இந்த லாஸ்ட்டில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று. இந்த சைடு தெரியுதுங்களா? இந்த நாலு பக்கம் நாலு கம்பி வந்து இழுத்து கட்டுவார் டைட்டாக. ஆனால் ரிங்கு வந்து ரொம்ப பக்கத்தில் போட்டு கட்டியிருக்கேன். ஏன்னா ஆரஞ்சுக்கு ஆரஞ்சுக்கு ஒரு ரிங்கு போட்டிருக்கேன். ஆனால் சில ஆனால் இருக்கு நாலு இன்ச்சு கூட ஒரு ஒரு பில்டிங்கில் கட்டியிருக்கேன். அந்த இது வந்து எப்படின்னாக்கா ஃபோர் லாக் ரிங்கு அந்த மாதிரி வருது இல்லையா, ஃபோர் ரன் ஃபோர் லாக் காலங்க, அதுக்கு வந்து நான் கட்டியிருக்கேன். நாலு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு கட்டியிருக்கேன். ரெண்டு அடிக்கு வந்து நாலு இன்ச்சு கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் ஏழு இன்ச்சுக்கு அப்படி கட்டியிருக்கேன். அப்புறம் ஏழு அடி வரும்போது அதுக்கு மேலே ரெண்டு அஞ்சு அடி வந்த பிறகு அதுக்கு மேலே திருப்பி நாலு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு அந்த மாதிரி எல்லாம் கட்டியிருக்கேன். Bheem கூட சேம் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். Bheem கூட பீமுக்கு எப்படின்னாக்கா ஒரு ரெண்டு அடிக்கு வந்து நாலு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு. அப்புறம் வந்து இடையில அந்த சைடு காலத்துலேருந்து ரெண்டு அடி, இந்த சைடு காலத்துலேருந்து ரெண்டு அடி, நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு ஸ்பேஸ் விட்டு அந்த சிரப்ஸ் ரிங் ரிங்கு கட்டிடுவேன். அப்புறம் சென்டரை வந்து ஏழு இன்ச்சுக்கு ஒன்று ரிங்கு போட்டு கட்டியிருக்கேன். அந்த மாதிரியும் பண்ணியிருக்கோம். ஆறு ராடு போட்டிருக்கோம் பீமுங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணி ஆறு போட்டிருக்கேன், எட்டு போட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். லாங்கு ரொம்ப லாங் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவோம். சின்ன வேலை தானே, அதனால் வந்து இந்த மாதிரி போட்டுருவோம். ஆனால் இப்போ போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த காலத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கோசம் மேலே ஒரு கொம்பு போட்டு பைண்டிங் ஒரு வச்சு கட்டிட்டு அந்த காலத்தை அந்த சைடும் இந்த சைடும் கல் வச்சுருக்காங்க. இந்த பூமி ஃபுல்லாமே குழாங்கல் இருக்குது. அந்த குழாங்கல் எடுத்து தூக்கி அதில் போட்டுக்கிறாங்க கொம்புக்கு மேலே ஆடாமல் இருக்கிறதுக்கோசம். அந்த காலம் நம்ம ஜல்லி போடும்போது வந்து அப்படி இப்படி நவரக்கூடாது இல்லையா, அதுக்கோசம், வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலை பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் வர மாட்டேன்றாங்க, என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு தெரியும். வியூஸ் போகணுமுன்னா நல்ல விதவிதமாக வீடியோ எடுக்கணும் போல், அந்த மாதிரி நமக்கு தெரியல, இந்த மாதிரி தான் எடுக்க முடியுது. இந்த மாதிரி கீழே வந்து மார்க்கிங் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோன்னா, பள்ளத்துக்குள்ள பிசிசி போட்டு முடித்த பிறகு கலவை போட்டு நூலுக்கு ஒட்டு கொண்டு விட்டு கோடு போட்டிருக்கோம். கீழே நூலுக்காக மார்க்கிங் பண்ணியிருக்கோம். பள்ளத்துலேயே நாலு பக்கம் கோடு, காலம் உட்கார்ற இடத்த வந்து கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். நாலு பக்கம் நைன் இன்ச்சு நைன் இன்ச்சு வச்சு அந்த நைன் இன்ச்சுக்கு உள்ள சென்டரை வந்து ஏழு இன்ச்சு ரிங்கு இல்லை, அது ஏழுக்கு ஏழு ரிங்கு. அதனால் சென்டரை உட்கார வச்சோம். கவரை வச்சு கவரை விட்டுட்டு கவரிங்கு விட்டுட்டு நாலு பக்கம் கவரிங் ஒன்றாங்க ஒரு அங்கலம் ஒரு அங்கலம் விட்டுட்டு நிப்பாட்டி அதுக்கு மேலே அப்படியே வந்து ஒட்டி கொண்டு போட்டு நிப்பாட்டுறோம் அந்த காலம். அதுக்கு தான் அந்த பைண்டிங் ஒரு போட்டு கட்டிட்டு இது பண்ணியிருக்கோம். பைண்டிங் ஒரு கட்டிட்டு அந்த அந்த கொம்புக்கு பைண்டிங் ஒரு போட்டு கட்டி அந்த சைடு இந்த சைடு குழாங்கல்லி வச்சுருக்கோம். இப்போ நவுக்குறாருனாக்கா ஒட்டுக்கு ஒட்டுக்கு தள்ளுறாங்க. ஒட்டு கொண்டுக்கு தள்ளிட்டு பர்ஃபெக்டாக வந்து ஒட்டுக்கு இருக்கணும். அப்புறம் கிராஸ் ஆகி போச்சுன்னா நல்லா இருக்காது, பெண்ட் ஆகிடும். வேறு இது நம்ம பாக்ஸ் வச்சிட்டோம்னாக்கா தப்பாக போயிடும் அது காலம். அதனால் வந்து பர்ஃபெக்டாக உட்கார வச்சுட்டு ஜல்லி போட போகிறோம். இப்போதைக்கு வந்து ரெண்டு காலம் உட்கார வச்சாச்சு. மொத்தம் பதினாறு காலம், சரி பன்னெண்டு காலம், பதினாறு இல்லை பதினஞ்சு பன்னெண்டு காலம். இந்த பன்னெண்டு காலம் வந்து இதை இறக்கிட்டாங்க பாரு, லேப் இறக்கிட்டாரு பாருங்க. மேட்டு மேட்டுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக போயிடுச்சுன்னு நான் எல் அடிப்பேன் மேட்டுங்களுக்கு. இதில் மேட்டுக்கு எல் அடிக்கலை. ப்ளஸ் ஆறு ராடு போடுவேன் காலத்துக்கு. இதில் நாலு ராடு போடுறோம். இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு இது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பண்ணணும் இல்லை, சைட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவோம். பெரிய சைடு இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம், சின்ன சைடுனா சின்ன அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம். லோடு எவ்வளோ எடுக்குன்றது தான் மெயினு. நம்ம வந்து ஒரே ஒரு ஃப்ளோர் தான் போட போகிறோம். மிஞ்சி போனால் அதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் போடுவோம். அதனால் வந்து சிம்பிளாக போடுறோம், சிம்பிளாக போடுறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஜல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போடுறதுக்கு. ஜல்லி போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு ஃப்ளோர் இல்லை மூணு ஃப்ளோர் கூட போடலாம், அந்தளவுக்கு போட்டுட்டு இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு போட்டிருக்கேன். எவ்வளோ? ஆறு அங்கலத்துக்கு ஒரு ரிங்கு போட்டிருக்கேன். ஏழு கல் டுவெல் எம்எம் ராடு நல்லா பர்ஃபெக்டாக போட்டு கட்டியிருக்கிறோம். நான் ஆறு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு போட்டதுனால பில்லர் கூட வந்து அந்தளவுக்கு பெண்ட் ஆகலை. நான் இருபது அடி கட் பண்ணி சென்டர் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்கேன், அந்தளவுக்கு பெண்ட் ஆகலை. கட்டு கூட நல்லா டைட்டாக போட்டிருக்காங்க, அதனால் வந்து பெண்ட் ஆகலை. சில பேர் வந்து இந்த மாதிரி டுவெல் எம்எம் போட்டாங்கன்னா அப்படியே சாஞ்சிடும். இந்த கொம்பு எடுத்துட்டோம்னா தெரியுதுல்ல, அந்த கொம்பு எடுத்துட்டோம்னாக்கா அப்படியே சாஞ்சிடும். இதனால சாயாத அளவுக்கு வந்து கட்டியிருக்காங்க, நல்லா டைட்டாக இருக்குது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. மொத்தம் பன்னெண்டு காலம்பா, பன்னெண்டு காலம் இன்றைக்கே வச்சிடணும், வச்சிடுவோம். நாங்கள் ட்ரெயினில் போயிட்டு வர்றதுக்கு போதும் போதும்னு ஆகுது. ஆறே கால் வண்டி விட்டோம்னாக்கா ஏழு மணிக்கு தான் வண்டி அந்த மாதிரி ஆகுது. குளம் ஏன்னா நாங்கள் திருவிழாங்காடு போயிட்டு வரணும், திருமலாயிலேருந்து திருமலாங்காடு போயிட்டு வரணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வேலை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன கான்டாக்ட் பண்ணலாம், கமெண்ட்டில் சொல்லலாம். ஃபோன் நம்பர் பற்றி நானே பேசிடுவேன், நானே ஃபோனில் வந்துட்டு லைனில் வருவேன். எங்களுக்கு வேலை கொடுங்க, நாங்கள் வேலை செஞ்சு கொடுப்போம், நல்லாவும் செஞ்சு கொடுப்போம், சூப்பராகவும் செஞ்சு கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படி சொல்கிறேன்ட்டு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பேன். நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்ம வேலை சுத்தமாகவும் நீட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அடபடியாக இருக்காது. எனக்கு பிடிச்சது நீட்டாக வேலை செய்கிறது தான் எனக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேலையை தரணும்னு நினச்சின்னா கமெண்ட்டில் வந்து ஃபோன் நம்பர் கொடுங்க, கமெண்ட்டில் பேசிடலாம், ஃபுல்லாக கமெண்ட்லேயே சொல்லிடலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அதில் நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே இருந்தாலும் வேலை கொடுத்துட்டிங்களா செஞ்சுடுவோம். இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் இருக்கிற இடத்துலனாக்கா தங்கி ஆளை தங்கி தங்க வச்சுடுவேன். தங்கிட்டு வேலை செய்வாங்க. ஆள் இருக்குது நம்மக்கிட்ட தங்கி வேலை செய்கிற மாதிரி. ஜல்லி கலக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜல்லி கலந்துட்டு போட்டு அப்புறம் வந்து நம்ம வேலை முடிக்கணும். என்ன பண்ணுறது, இன்றைக்கி வேலை முடிக்கணும்னா இவர் இறங்கிட்டார். இவர் இறங்குனதான் வேலையே ஆகும் நம்ம ஆளே. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு வந்து வியூஸ் நிறைய போக மாட்டேங்குது. வியூஸ் போகிற மாதிரி எல்லோரும் நல்லா வீடியோ பார்த்தா ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வேலை முடிஞ்சதுன்னா முடிய போகுது வேலை. இன்றைக்கி முடிஞ்சிடும். இந்த putting போடுறதெல்லாம் முடிஞ்சிடும் எனக்கு. நாளைக்கு வந்து பாக்ஸு பில்லர் பாக்ஸ் வைக்க போகிறோம். பில்லர் பாக்ஸ்லாம் வச்சுட்டு, ஆனால் பில்லர் பாக்ஸ் வைக்கும்போது வீடியோ எடுத்து பிரிவு அதை போடுறேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு காலத்தில், அதுக்கப்புறம் ஜல்லி போடுவோம். இந்த பாருங்கள் தண்ணி ஊற்றி இது நாலாவது காலம் அஞ்சு நாலாவது காலம் போடுறாங்க புட்டிங்கு. நாலாவது புட்டிங் போட்டுன்னு இருக்கான், போடுறாங்க பாருங்கள். லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். புரியுதுங்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேலை பிடிச்சதுன்னா வேலை கொடுங்க. அப்புறம் வந்து என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் தவறு தவறி போகுது. ஏன்னா வீடியோ எடுக்கும்போது வந்து இந்த putting போட்டிருக்காங்க பாரு, putting போட்டிருக்காங்க, டேப்பர் பண்ணுறாங்க பாரு, டேப்பர். இது வந்து ஒன்றடி ஒன்றரை அடி டேப்பர் போடுறாங்க. ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி வரைக்கும் போடுவார். கீழே மேட்டு முடிஞ்சிது, மேட்டெல்லாம் மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மேட்டுக்கு மேலே வந்து டேப்பர் பண்ணுறாங்க. Please friends like share subscribe. இது ஒன்று தான் நான் என்னால் சொல்ல முடியும். நான் வீடியோ மட்டும் முழுசாக யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன் putting முடிச்சிட்டாங்க. இது putting இன்னமும் ஃபினிஷிங் பக்காவாக எடுத்துன்னு வருவாங்க. கலவை கலந்து மேலே போட்டு நாலு பக்கம் நாலு கார்னர் அப்படியே இறக்கி விட்ட மட்டும் கிராஸாக பண்ணி விடுவாங்க. நம்ம கலவை போடல, வெறும் ஜல்லிலேயே தட்டிடுறோம். கை இடைஞ்சல் ஆகி போச்சு, அதனால் கொஞ்சம் தெரியல. இங்கே பாருங்கள் தட்டுறாங்க. நல்லா தட்டிட்டு எல்லா காலத்துக்குமே இந்த மாதிரி பண்ணுவாங்க. டேப்பராக டேப்பரை பண்ணி முடிச்சிட்டாருன்னா putting முடிஞ்சதுன்னா அர்த்தம். அதுக்கு மேலே திருப்பி மார்க்கிங் பண்ணி அதுக்கு மேலே பாக்ஸ் வச்சு பில்லர் பாக்ஸுன்னா பாக்ஸ் வச்சு இந்த வீடியோ வந்து லாக் ஆகிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல, நின்று போயிடுச்சு.
அதனால் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது, பரவாயில்ல. இந்த putting திருப்பி இன்னொரு putting போட்டாங்க, மூணாவது putting ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி தூக்குறேன். அது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு, அதனால் இறங்கி இறங்கி போயின்னு இருக்கேன். கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது நல்லா ஸ்கொயராக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. பள்ளம் அதிகமாகி போச்சு ஜேசிபி எடுத்ததுனால. இந்த பக்கம் ஒரு அடிக்கு மேலே இருக்குது. அதனால் நாளுக்கு நாள் பள்ளம், அது போதும். Thank you friends, video ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.